Hello friends, welcome to சமையல் சூப்பர். குக்கரில் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் பாயசம் எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். ஈஸியான மெத்தடு, நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் கேட்கும், அதில் ஆல் என்ற பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ இந்த டேஸ்டியான பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஜவ்வரிசிங்க, மினி ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ரொம்ப குட்டியும் இல்லாத ரொம்ப பெருசும் இல்லாத மீடியம் சைஸ் ஜவ்வரிசி. இதை 2 டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு குக்கரடியே மூடி போட்டுட்டு விசில் போட்டு இதை வந்து ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் நிறுத்திடுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டீமெல்லாம் அடங்குந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்திருக்கு. சரியான பக்குவத்தில் வெந்திருக்கு பாருங்கள். ஒரு 3 விசில் விட்டாலே போதும், அதிக நேரம் கூட நீங்கள் விசில் விட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு இல்லையா? இது கூட நம்ம அடுத்தடுத்து சர்க்கரை எல்லாம் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்தா சரியாக இருக்கும். சுகர் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு கொதி வரட்டும். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதுங்க, அதிக நேரம் கொதிக்க விட வேண்டாம். இந்த ஜவ்வரிசி வேக வைக்கிறது பாருங்கள், நம்ம சாதாரண பாத்திரத்துலனா பொங்கி பொங்கி வரும். அதுக்கப்புறம் கலந்து கலந்து விட்டுட்டு இருக்கணும். இது ஈஸியான மெத்தடில் ஜவ்வரிசி ரொம்ப சுலபமாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்ததாக காய்ச்சி ஆற வச்ச பால் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டும் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் இந்த ஸ்வீட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கணும் இல்லையா, அதனால் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பால் சேர்த்துட்டு நம்ம இந்த சால்ட்டு ஏலக்காய் தூளெல்லாம் சேர்க்குறோம் இல்லைங்களா, சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். பாருங்கள், இப்போ ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்காக. ஏலக்காய் தூள் சேர்க்கும் போது அந்த வாசனை நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அருவாமனையில் திருவி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாருங்கள், ஒரு கொதி வருது இல்லைங்களா, அவ்வளோதான். இது கூட அடுத்ததாக ஒரே ஒரு ஏலக்காய் வந்து அப்படியே ஒன்றும் பாதியமாக பிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இந்த ஏலக்காய் இந்த மாதிரி பிச்சிட்டு சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சுல. இப்போ இது தாளிச்சிக்கலாம். அதுக்காக சின்ன கடாய் வச்சுருக்கேன், ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் உருக்குனதும் கொஞ்சமாக முந்திரி, ஒரு 10 முந்திரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே 5-6 உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் இதை பாயசத்தில் சுட சுட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாயசம் வந்து இப்போ லேசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆற ஆற நல்லா திக்காயிடும். ரொம்ப ரொம்ப சுவையில் இருக்கும். இந்த தாளிச்ச நெய் முந்திரி எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, முந்திரி திராட்சை எல்லாம் நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள் பாயசம் எவ்வளோ திக்காகுதுன்னு. இப்போ லேசாக தான் இருக்குது, ஆற ஆற நல்லா திக்காயிடும்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சாப்பிடும் போது இந்த நாக்கிலே நிற்கும் அந்த சுவை. கண்டிப்பாக நீங்கள் மறக்கவே மாட்டீங்க இந்த குக்கர் பாயசத்தை. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க இந்த பாயசத்தை. நீங்களும் இதே போல் வர பண்டிகை நாட்களில் வீட்டில் விசேஷம் சாமி கும்பிட்ற நாட்களில் இதே போல் செய்து பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீடியோக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த பாயசத்தில் சேர்த்துருக்கிற நெய் வந்து வீட்டிலேயே தயாரித்த ஒரிஜினல் நெய்ங்க. இதனுடைய லிங்க் வேணால் இந்த வீடியோக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், செய்தும் பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.